வணக்கம் நண்பர்களே. டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி சனிக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். செய்தியில நேற்றைய தினம் ஒரு ஐநூறு பில்லியன் ரூபா பெறுமதியான நலன் திட்ட நலத்திட்டங்களை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்து ஜனாதிபதி அனுரகுமாரதிசநாயக்க ஒரு உரையாற்றியிருந்தார். அது பற்றிய ஒரு விரிவான செய்தி உண்டு. அடுத்ததாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையினுடைய பிரதி பணிப்பாளராக இருக்கக்கூடிய ருக்சான் பெல்லானா இவர் வந்து சில தவறான நடவடிக்கைகளில் ஈடுபட்டார் என்று சொல்லி ஒரு குற்றம் சாட்டப்பட்டு இன்றைக்கு அவரை தற்காலிகமாக வேலை நீக்கம் செய்யப்பட்டு வீட்டுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார். இது பற்றின விவரி விரிவான தகவல் உண்டு. அடுத்த செய்தியாக, மழை விட்டு வெள்ளம் வெள்ளம் வந்து புயல் அடித்து எவ்வளவுதான் அனு அன அநீதி நடந்தாலும் இந்த சமூக விரோதிகள் தங்களுடைய நடவடிக்கைகளிலிருந்து மாறுறதில்லை. எவ்வளவு கெதியாக விரைவாக சமூகத்தை கெடுத்து அநியாயம் பண்ணி பணத்தை சேர்க்கலாம் என்ற நோக்கத்தோட நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கணும். இதை போலீசாரும் தேடி தேடி அழித்து கொண்டிருந்தாலும் இது நடந்து கொண்டே இருக்குது. இந்த இன்றைய தினமும் நேற்றைய தினம் நெல்லியடியில் உள்ள ஒரு வீட்டில் ஒரு சுற்றி வளைப்பு நடத்தி ஒரு நூற்றி எண்பது கிலோவுக்கு மேற்பட்ட கஞ்சாக்களை பறிமுதல் செய்து ஒருவரை கைது செய்யப்பட்டிருக்கணும். இது பற்றிய செய்தி உண்டு. இது இதுதான் இன்றைய செய்தியாக பார்க்கலாம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக வந்து பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுக்கும் தெரியப்படுத்தி தொடருங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்றைய செய்திக்கு வரலாம். இன்றைய செய்தியில நேற்றைய தினம் ஒரு நிகழ்வு ஒன்று நடந்திருக்குது பாராளுமன்றத்தில். ஜனாதிபதி ஜனாதிபதி நெடுகவும் எல்லா நேரங்களிலையும் பாராளுமன்றத்துக்கு வருவதில்லை. இது பாராளுமன்றம் ஒரு பக்கமாக நிகழ்ந்து கொண்டிருக்கும். அதே நேரத்தில் ஜனாதிபதி ஜனாதிபதி செயலகத்தில் தன்னுடைய நடவடிக்கைகளை செய்து கொண்டிருப்பார். சில முக்கியமான நிறைவேற்ற விடயங்களை செய்கிற நேரத்தில் பாராளுமன்றத்துக்கு சமூகம் அளிக்கிறது உண்டு. இந்த வெள்ள அனர்த்தம் காரணமாக நிறைய பணங்களை பரிவர்த்தனை செய்ய வேணும் என்று சொல்லி ஒரு ஐநூறு பில்லியன் ரூபாய் பெறுமதியான ஒரு நலத்திட்டங்களை மக்களுக்கு அங்குரார்ப்பணம் செய்கிறதுக்காக ஒரு குறை நிரப்பு பிரேரணை ஒன்றை கொண்டு வந்து பாராளுமன்றத்தில் விவாதிச்சிருக்கணும். எந்த ஒரு பிரேரணையை கொண்டு வந்தாலும் பாராளுமன்றத்தில் இலகுவாக நிறைவேற்றக்கூடியதாகத்தான் இருக்குது. ஏனென்றால் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பெரும்பான்மையை கொண்டிருக்கிற அரசாங்கமாக இருக்கிறபடியால் இதுகள் நிறைவேற்றக்கூடிய இருக்குது. நேற்றைய தினமும் ஒரு ஐநூறு பில்லியன் ரூபாய் பெறுமதியான ஒரு குறை நிரப்பு பிரேரணை, ஏனென்றால் அவ்வளவு காசு தேவைப்படுகிறது. இப்போ அந்த குறை நிரப்புன்னா அவ்வளவு செலவு திட்டங்கள் இருக்கிறது. அந்த செலவுக்கு திரைசேரியிலிருந்து பணத்தை எடுக்கிறதுக்கு ஒரு ஒப்புதல் கொடுக்கிறது தான் அந்த இந்த பிரேரணை நடந்திருக்குது நேற்றைய தினம். அதுல வந்து அந்த பிரேரணையை நிறைவேற்றி அந்த ஒப்புதலை பெற்றது பின்பாடு ஜனாதிபதி சில கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். திரைசேரியில உள்ள கருவூலம், அங்க உள்ள பணப்பட்டி நிறைஞ்சு வழிகிறதாலே ஒரு நாடு பொருளாதாரத்துல நிறைவடைந்து விட்டதுண்டோ அல்லது ஒரு நாடு பொருளாதார மேம்பாட்டோட நடைபெற்று தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறதோ பயணப்பட்டு கொண்டிருக்கிறதோ என்று பொருள் அல்ல. திரைசேரியிலையும் பணம் இருக்க வேணும். அதே நேரத்தில் திரைசேரியில உள்ள பணம் ஒரு சுழற்சி முறையில மக்களுக்கு போய் சேர வேணும். மக்கள் வறுமையாக இருந்து கொண்டு திரைசேரியில பணத்தை பூட்டி வச்சிருக்கிறதால எந்த விதமான பயணம் நடக்க போறதில்லை. ஒரு இருக்கக்கூடிய பணத்தை ஒரு குறிப்பிட்ட அளவு பணத்தை மக்கள் மத்தியில கொண்டு போய் கொடுத்து அவர்கள் அந்த பணத்தை ஒரு ஒரு சுழற்சி முறையில் ஒரு முயற்சி செய்ய வேணும். ஒரு வியாபாரம், ஒரு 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 தொழில், ஒரு தோட்டம், ஒரு விவசாயம் இப்படி இப்படி செய்து அந்த முயற்சிகளின் மூலமாக வருகிற பணம் திரும்ப சுழற்சி முறையில நாட்டில பயணப்படும் போதுதான் இந்த நாடு பொருளாதாரத்துல மேம்பட்ட நாடாக மிளிர முடியும் என்றதுக்கு என்றதுதான் பொருளாதார முன்னேற்றத்தினுடைய தியரி என்று சொல்லி அதை வழங்கப்படுத்தி இருக்கிறார். இது நிறைய பேருக்கு தெரியாது. சில பேர் நினைக்கிறது என்னடா, கருவூலத்துல நிறைய பணம் பூட்டி வச்சிருந்தால் இந்த நாடு இவ்வளவு காசு வச்சிருக்குது, இவ்வளவு தங்கத்தை வச்சிருக்குது என்று சொன்னால் இந்த நாடு பணக்கார நாடாக அறியப்படும் என்று என்று நினைக்கிறது. அப்படி இல்லை. இந்த நாட்டில் உள்ள மக்களும் வசதியானாக்களாகவும் அவர்களுடைய கையிலிருந்தும் பணங்கள் சுழற்சி சுழற்சி முறையில போய் வந்து போ கொடுக்கல் வாங்கல், விற்று வரவு, பொருள் வாங்குறதுக்கான தகுதிகள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கணும். ஒருத்தர்கிட்ட வருமானம் இல்லை அவர் அவர் என்னத்தை வச்சு சாப்பிடுறது, அப்படி கடையில பொருள்களை கொள்வனவு செய்கிறதுன்னு ஒன்று இருக்குதானே. பொருள்களை கொள்வனவு செய்யும் பொழுது அந்த காசு போய் அங்க வரிகளையும் கொண்டு போய் அரசாங்கத்துக்கு கொடுத்து ஒரு சுழற்சி முறையில நாட்டில் உள்ள பொருளாதாரம் பெருகிறதுக்கு இதுதான் ஒரு முறையாக இருக்கிறபடியால் இப்படி நாங்கள் பூட்டி வைக்கிறது நியாயம் இல்லை என்று சொல்லியும், இந்த புயலால அழிஞ்சு போன வீடுகளை நிறைவு செய்கிறதுக்கு கோடிக்கணக்கான காசுகளை நிறை கொடுக்கறதுக்கு தான் தயாராக அரசாங்கம் இருக்கிறதாகவும், ஐம்பது லட்சம் ரூபாய் வீடு கட்டுறதுக்கு என்று சொல்லியும், ஐம்பது லட்சம் ரூபாய் காணி இல்லாதவர்களுக்கு காணி வாங்குறது என்று சொல்லியும், ஐம்பதுனாயிரம் ரூபாய் தளவாடங்கள் வாங்குறதுக்கு என்று சொல்லியும், வாடகைக்கு என்று சொல்லியும் எக்கச்சக்கமான நலத்திட்டங்களை நேற்றைய தினம் ஜனாதிபதி பாராளுமன்றத்திலே அறிவித்திருக்கிறார். இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இந்த அளவு காலமும் நாங்கள் நினைச்சு கொண்டு வந்த நாங்கள் இங்க கிடைக்கிறது என்று சொன்னால் இரு ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் ரூபாய் ஒரு வெள்ள நிவாரணம் கொடுபடுதாம், ஒரு இடத்துல போய் வறட்சி நிவாரணம் கொடுபடுதாம், ஒரு கோதுமை மாவும் அரிசியும் கொடுக்கணுமாம் என்று சொல்லி இப்படித்தான் போய் கொண்டிருந்தது. இவ ஜனாதிபதி இந்த ஜனாதிபதி வந்ததுக்கு பிறகுதான் சொல்றார், அவர் சொல்றார், பெரிய அகப்பையாலே அள்ளி கொடுங்கோ, நாங்கள் அப்படி கொடுத்தா தான் மக்களுக்கு ஒரு நிறைவு கிடைக்கும், அதே நேரத்தில் நாடும் வளர்ச்சி பெறும் என்ற மாதிரியான கருத்தை சொல்லியிருக்கிறார். இது பொருளாதாரம் தெரிஞ்சவர்களுக்கு இதனுடைய தியரியும் இந்த விளக்கமும் சரியாக விளங்கி இருக்கும் என்று நினைக்கிறேன். இதுதான் நேற்று ஜனாதிபதி பாராளுமன்றத்தில் எடுத்து உரைத்த ஒரு ஒரு கருத்தாக ஒரு செய்தியை சொல்லிக்கொண்டு, அடுத்த செய்தியாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பதில் பணிப்பாளராக இருக்கக்கூடிய ருக்சன் பெல்லானா என்று சொல்லி ஒருவர் இருந்தவர். அவர் இன்றைக்கு தற்காலிகமாக வேலை நீக்கம் செய்யப்பட்டு வீட்டை அனுப்புறார். அவர் சொல்றார், நான் பிச்சை எடுத்திருந்தாலும் பிழைத்துக் கொள்வேன் என்று சொல்லி போட்டு போறார். என்று சொல்லிக்க என்னென்று சொன்னால் நான் என்னவும் செய்து கொள்வேன் என்ற மாதிரி அவருடைய கருத்து இருக்குது. இவருக்கு சாட்டப்பட்ட குற்றம் என்னென்று சொன்னால், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி முன்னாள் ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய ரணில்விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டு புலனாய்வுத்துறையினரால் கைது செய்யப்பட்டு ஒரு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டவர். அவர் தடுப்பு காவலில் இருக்கையிலே அவருக்கு ஏகப்பட்ட வருத்தம் இருக்கணும். இன்றைக்கு அவர் துள்ளி கொண்டு திரிகிறார். ஒரு வருத்தம் இல்லை என்று சொன்னையும் இந்த அரசாங்கத்தை எப்படியாவது இல்லாமல் பண்ணணும், வழக்கு போட்டு அழிப்பேன் என்று சொல்லி போட்டு அந்த அன்றைக்கு அவர் பெயில வெளியில வந்தது நாள்ல இருந்து ஓய்வு உறக்கம் இல்லாமல் கல வெளியில திரிகிறார். அது வேற. அப்போ போன உடனே அவர் சொல்லிக் கொண்டது தனக்கு பத்து விதமான வருத்தம் நோய் இருக்கிறது, இருதயம் வேலை செய்யவில்லை, இருதயத்தில் உள்ள நாலு வால்வும் அடைச்சு போயிருக்குது, மற்றது கிட்னி அவருக்கு ஃபெயிலியராக போயிருக்குது, சுகர் பிரச்சனை இருக்கு, இப்படி ஏகப்பட்ட பிரச்ச பிரச்சனைகள் என்று சொல்லி ஒரு பத்து வருத்தங்களை பெரிய வருத்தங்களை சொல்லிக் கொண்டவை. அதை வருத்த வாயால சொல்லி முடியாது தானே, ஒரு நோயாளி என்று சொல்லி நான் வாயால சொல்லி முடியாது. அதுக்கு ஒரு ரிப்போர்ட் வேணும், அதுக்கு ஒரு ஆக்கப்பூர்வமாக அதை சொல்லக்கூடியால் சொல்லணும். யார் சொல்லணும்? ஒரு டாக்டர் தான் சொல்லணும். இதுல வந்து கொழும்பு பெரிய ஆஸ்பத்திரியினுடைய பதில் பிரதி பணிப்பாளராக இருக்கக்கூடிய ருக்சான் பெல்லான் ஆண்டவர் அந்த நேரம் பணியில் இருந்திருக்கிறார். அவர் தான் இவ்வளவு ரிப்போர்ட்டையும் கொடுத்திருக்கிறார். ரணில்விக்ரமசிங்க டக்கண்டு செத்து போவார், உடனடியாக ஒப்பரேஷன் செய்யவில்லை என்றால் அவர் காலமாகி விடுவார், அவரை உடனடியாக ஒப்பரேஷன் செய்யவில்லை என்று சொன்னால் அவருடைய கிட்னி முழுக்களும் பங்கன் நின்று போய்விடும், அவர் மூச்செடுக்கிறதுக்கே தகுதி இல்லாமல் இருக்கிறார், ஈரல் எல்லாம் குரல் எல்லாம் கரைஞ்சு நீராக தண்ணியா ஓடப்போகுது, உடனடியாக அவருக்கு ஒப்பரேஷன் செய்ய வேண்டியிருக்குது, அவரை கொண்டு போய் அவசர சிகிச்சை பிரிவில் கொண்டே வச்சு அவரை கவனிக்க வேண்டியிருக்குன்னு சொல்லி ரிப்போர்ட்டுகளை அள்ளி வழங்கித்தான் அவர் அந்த அந்த நேரம் அந்த தடுப்பு காவலில் வைக்காமலே கொண்டு வந்து ஆஸ்பத்திரியில் கொண்டு வந்து வச்சிருந்தவர். வச்சிருந்து ஒரு நான்கு மூன்று நாட்கள் அவர் அவசர சிகிச்சை பிரிவிலையும் வச்சிருந்து வெளியில போனதோட போனவர் தான் அவர் திரும்பி ஆஸ்பத்திரிக்கே போயில்லை. அவர் இன்றைக்கு போய் இந்த அரசாங்கத்தை எப்படி அழிக்கிறது, இந்த அரசாங்கத்தை எப்படி இல்லாம பண்றது என்றதுக்கான நடவடிக்கைகளை செய்து கொண்டிருக்கிறார். நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறார். அப்ப அவ்வளவும் பொய்யான தகவல்களை கொடுத்தார் என்று சொல்லி உறுதிப்படுத்தப்பட்டு இன்றைக்கு வந்து ருக்சான் பெல்லான் ஆண்டவர் ஆஹ் உடனடியாக பணி இடைநீக்கம் செய்யப்பட்டு வீட்டை அனுப்பப்பட்டிருக்கிறார். இது ஒரு செய்தி உண்டு. அடுத்த இன்னொரு செய்தியாக வடமராட்சி நெல்லியடி பகுதியில் உள்ள ஒரு அரச புலனாய்வு துறையினர் ஒரு சுற்றி வளைப்பை நேற்றைய தினம் நடத்தி இருக்கணும். இப்ப இந்த போதை வஸ்துக்கு எதிரான ஒரு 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 நடவடிக்கையாக அந்த நடவடிக்கை இருந்திருக்குது. யாரோ ஒருவர் சொல்லிக் கொடுத்த தகவலின் அடிப்படையில அந்த பகுதியை சுற்றி வளைத்த இடத்துல ஒரு இடத்துல இருந்து நூற்றி எண்பத்தி ரெண்டு கிலோ கேரள கஞ்சா அகப்பட்டிருக்குது. இதனுடைய பெறுமதி வந்து ஆறு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான கஞ்சாக்களை ஒருத்தர் ஒரு வீட்டுல ஒளிச்சு பதுக்கி வச்சிருந்திருக்கிறார். இவ்வளவு பிரச்சனைகள் நடக்குது, இவ்வளவு போலீஸ் கட்டுப்படிகள் இருக்குது. அரசாங்கம் அவ்வளவு நெருக்கமாக இந்த போத வஸ்துகளுக்கும் போத வியாபாரத்துக்கும் தடை விதிச்சு பயங்கரமான தண்டனைகளை வழங்கி கொண்டிருக்குது. அப்படி இருந்தும் இவ்வளவு கஞ்சாக்களை கொண்டு வந்து ஒருத்தர் ஒரு பக்கெட்டு ரெண்டு பக்கெட் இல்லை, எக்கச்சக்கமான கிலோ கஞ்சாக்களை தடுக்கி படுக்கு பதுக்கி வச்சிருந்திருக்கிறார் என்று சொல்லி அதில் ஒருத்தர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இன்னும் ரெண்டு மூன்று பேர் சந்தேகத்துக்கிடமானாக்கள் வெளியில் எங்கேயோ ஓடிட்டினம் என்று சொல்லி கேள்விப்படக்கூடியதா இருக்குது. அவர்களையும் தேடி போலீசார் வலை வீடி வலை வீசி தேடி கொண்டிருக்கணும். விரைவிலே அவர்களும் கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லி ஒரு தகவல் என்று சொல்லி இருக்குது. இந்த மூன்று தக செய்தியும் தான் இன்றைய செய்தியாக கூத்தாடி வேட்டையினுடைய செய்தியாக இன்றைக்கு கொடுத்து கொண்டு இன்னொரு செய்தியை சந்திக்கும் வரை Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். உங்களுடைய கருத்துக்கள் ஏதோ ஒன்று இருக்கும் தானே இந்த செய்தியை பற்றி, அந்த கருத்தை தயவு செய்து கருத்து பகுதியில் பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். இன்னொரு செய்தியில் சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடியெடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.